என்ன முடிஞ்சோ வாங்கி அர்ச்சகர்கிட்ட கொடுங்க. தட்டுல போடுற காசு தட்சிணைன்னு பேரு. நீ ஒரு பங்கு போட்டேன்னா மூணு பங்கு கிடைக்கும். ஆனால் கிடைக்கும்னு நினச்சின்னு போடக்கூடாது, யதார்த்தமாக போடணும். அதுதான் பக்தி. அதாவது என்னதான் கொட்டி கொடுத்தாலும் தட்சிணங்கிற வார்த்தையும் தட்சிணைங்கிற ஒரு விஷயமும் ஒன்று குருவுக்கு கொடுக்கலாம், இல்லை தேவதைகளுக்கு பகவானுக்கு கொடுக்கணும் அப்படின்னா அர்ச்சகா வந்து தேவதா ஸ்வரூபம்னு சொல்கிறோம். ஒரு கோயிலில் அர்ச்சகா இருக்கா, பண்டாரமாக இருக்கலாம், பிராமணனாக இருக்கலாம், வைசியனாக இருக்கலாம், யாராக வேணா இருக்கலாம். ஆனால் அந்த கோயிலில் தேவதைக்கு பூஜை பண்ணுறா, ஏதோ ஒன்று, கிராம தேவதையாக இருக்கலாம், பிள்ளையாராக இருக்கலாம், யார் வேணால் இருக்கலாம். அப்படி இருக்கிறவாளுக்கு ஒரு தட்சணை அப்படின்னு போட்டால் அது தேவதைக்கு போகும். நீ உண்டியலில் கோடி கணக்கில் கொட்டினாலும் அது கடன், பகவானுக்கு நீ செலுத்துகிற கடன் தானே ஒழிய உன்னோட பிரார்த்தனைனால போடலாம், இதை போடக்கூடாதுங்கிறது இல்லை. ஆனால் போட்டால் அது அதுக்கு தான் பலனே ஒழிய தட்சணை பகவானுக்கு நீ தட்சணை சமர்ப்பிச்சதா பலன் கிடையாது. அதனால் ஒரு பங்குக்கு மூணு பங்கு பகவான் திருப்பி கொடுக்குறார் அப்படின்னா அந்த இதுக்கு மட்டும்தான் வரும். தட்டில் போடுறேன், ஏன் தட்டு காசுன்னு சில பேர் சொல்லுவாங்க. தட்டு காசு கிடையாது, தட்சணை. அதுதான் வார்த்தை. குரு தட்சணை. ஆற்றுல பிரகஸ்பதிக்கு சம்பாவனை. சம்பாவனை யார் யார் கொடுப்பா? மங்களவாத்தியக்காராளுக்கு, அவளுக்கு தட்சணை கொடுப்பான். அதனால தான் காசி யாத்திரை போயிட்டு வந்தால் பிராமணாலயத்தில் காசி யாத்திரை போயிட்டு வரா. அந்த மாதிரி மொதல் நாள் நைட்டு வந்து ஜான் வாசம்னு சொல்லி இதுக்கு போயிட்டு வர்றது, மாப்பிள்ளை அழைப்பு போயிட்டு வரும்போது உள்ளே வரும்போது மட்டை தேங்காவோட சம்பாவனை வச்சு கொடுப்பான். மோளக்காரன் தான் வாங்கணும். அதே மாதிரி காலைல காசி யாத்திரை போயிட்டு வரும்போதும் வாங்கணும். உள்ளுக்குள்ளே வந்து ஊஞ்சல்லேருந்து எழுந்து வரும்போது கொடுக்கணும். அந்த மாதிரி ஒரு சில இடங்கள்லாம் சொல்லியிருக்காது, சம்பாவனையோடு கொடுக்கணும். அதுக்கு பேர் சம்பாவனை. பிரகஸ்பதி சம்பாவனை, ஆற்று வாத்தியாருக்கு சம்பாவனை. இந்த மாதிரி யார் யாருக்கெல்லாம் சம்பாவனை? வைதிகாலுக்கு சம்பாவனை தான்.